அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல வரக்கூடிய குரோதி ஆண்டு தமிழ் புத்தாண்டு இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு எப்படி இருக்க போதுங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க குறிப்பா இந்த வீடியோவை மூன்று பாகமா பிரிச்சு சொல்லியிருக்கோம் ஆரம்பத்துல உங்களுக்கு எந்தெந்த விஷயங்கள்ல நற்பலன்கள் அதிகம் கிடைக்கும்ங்கிறத பார்க்கலாம் அடுத்து எந்தெந்த விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும்ங்கிறத பார்க்கலாம் கடைசியா உங்க சுயஜாதகத்துல கிரகநிலைகள் எந்தெந்த இடத்துல இருக்கு அந்த கிரகநிலைகளுக்கு ஏத்த மாதிரி என்ன மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் எந்தெந்த விஷயங்கள்ல உங்களுக்கு சுப பலன்கள் கிடைக்குமோ அது மாதிரியான விஷயங்களை கூடுதலாவே முயற்சி எடுத்து செய்யலாம் இன்னுமே சிறப்பு பலன்கள் விசேஷ பலன்கள் கிடைக்கும் எந்தெந்த விஷயங்கள்ல நீங்க கவனமா இருக்கணும்னு சொல்றமோ அந்தந்த விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா பெரிய அளவுக்கு பிரச்சனைகள் வராம நீங்க உங்களை பாதுகாத்துக்கலாம் முக்கியமான விஷயம் வீடியோல சொல்லக்கூடிய இந்த கோச்சார பலன்கள் ஒரு இருபது சதவீத அளவுக்கு மட்டும்தான் எல்லாருக்குமே பொருந்தும் மீதம் இருக்க எண்பது சதவீதம் அளவுக்கு உங்க சுய தான் உங்க வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் நடக்கும் இப்போ கோச்சார அடிப்படையில இருபது சதவீதம் அளவுக்கு பலன்கள் உங்க வாழ்க்கையில இந்த குரோதி ஆண்டு என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போதுங்கிறத பார்க்கலாம் வீடியோ முழுமையா பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புரிய விவரம் இருந்தீங்கன்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிபிகேஷன் பெல் பட்டனையும் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க மீன ராசியை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி நான்காம் பாதம் உத்தரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ரேவதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது மீனராசி மீனராசிக்கு அதிபதி குரு பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் மீனராசி அன்பர்களுக்கு முதல்ல வெளிநாட்டு யோகம் இந்த காலகட்டத்தில் சிறப்பா இருக்கு யாரெல்லாம் வெளியூர் போகணும் வெளிநாடு போகணும் வெளியிடங்கள் போய் செட்டில் நினைக்கிறீங்களோ வெளிநாட்டுல வேலை பார்க்கணும் நினைக்கிறேன் இந்த காலகட்டத்தில் சிறப்பா இருக்கு இன்னொன்னு சகோதர உறவுகளோடு இருந்த கருத்து வேறுபாடுகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு படிப்படியா குறையும் பூர்வீக இருந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகி பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த சில நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடைபெறும் எதிர்பாராத விதமா பெரிய மனிதர்கள் கிட்ட இருந்தோ உங்க உறவினர்கள் கிட்ட இருந்தோ சின்ன சின்ன உதவிகள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குறையும் பெரும்பாலும் உதவிகள் எதிர்பார்க்க வேண்டிய சூழ்நிலைகள் இந்த காலகட்ட காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படாது இருந்தாலுமே சில நேரங்களில் சின்ன சின்ன உதவிகளெல்லாம் உங்களுக்கு எதிர்பார்க்காம கிடைக்கும் இந்த ஆண்டில் நீண்ட காலமா விற்க முடியாத சொத்துக்கள் விற்க முடியாத வீடு இதெல்லாம் விற்கிறதுக்காக சிலர் முயற்சி செஞ்சுட்டு இருப்பீங்க அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஈஸியா நீங்க விற்பனை செய்யணும்னு நினைக்கிற விஷயங்கள் விற்பனையாகும் இன்னொன்று நீண்ட காலமா திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க திருமணம் தடைப்பட்டுட்டே இருக்குங்கிற மீனராசி அன்பிருக்கிறதுக்கு கூட இந்த காலகட்டத்துல நிச்சயமா திருமண பாக்கியம் கைகூடி வரும் சகல பாக்கியங்களையும் அனுபவிக்க கூடிய சூழலை இந்த ஆண்டு உங்களுக்கு குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார் பாக்கியஸ்தானத்தையும் குரு பகவான் பார்க்கிறார் ஸ்தானத்தையும் குரு பகவான் பார்க்கிறார் வேற என்ன வேணும் சகல பாக்கியங்களையும் இந்த காலகட்டத்துல நீங்க அனுபவிப்பீங்க திருமண அமைப்புங்கிறது இந்த காலகட்டத்துல தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் கைகூடி வரும் அடுத்து பொருளாதார ரீதியா பெரிய அளவுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் இல்லைன்னா கூட ஓரளவுக்கு அப்பப்போ சின்ன சின்ன பணவரவுங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்துகிட்டேதான் இருக்கும் தொழில் வியாபாரம் திடீர் திடீர்னு சின்ன சின்ன லாபம் அதிகரிக்கக்கூடிய அமைப்பு திடீர் பணவரவு அதெல்லாம் இருக்கும் அடுத்து ஆலய வழிபாடு நீண்ட காலமா நீங்க ஏதாவது பிளான் பண்ணியிருப்பீங்க சுவாமிக்கு நேர்த்தி கடன் வேண்டி இருப்பீங்க அதையெல்லாம் செய்ய முடியாம தடங்களாவே இருந்திருக்கும் இறை வழிபாடு செய்யறதுல கூட கோவிலுக்கு போறதுல கூட ஒரு சிலருக்கு தடங்கல்கள் எல்லாம் கடந்த கால கட்டங்கள்ல இருந்திருக்கும் அதெல்லாம் இந்த காலகட்டத்துல மாறும் நீங்க நினைச்ச மாதிரி திடீர்னு ஆலய வழிபாடு செய்யக்கூடிய அமைப்பு நேர்த்தி கடனை முடிக்கக்கூடிய அமைப்பு இதையெல்லாம் கொடுக்கும் சுற்றுலா பயணங்கள் மேற்கொள்வது தொலைதூர பயணங்கள் மேற்கொள்வது இது மாதிரியான அமைப்புகளை எல்லாம் கொடுக்கும் ஆன்மீக ஸ்தலங்கள் சென்று வரக்கூடிய அமைப்பு இதையெல்லாம் கொடுக்கும் ஆன்மீகம் சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும் ஒரு சிலர் இந்த காலகட்டத்துல பூர்வீக இடத்துல வீடு கட்டுறது பூர்வீக இடத்துக்கு திரும்புவது அதே மாதிரி புதிய பூமி மனை நிலங்கள் வாங்கி போடுறது இந்த மாதிரி அமைப்புகளையும் கொடுக்கும் அசையும் அசையா சொத்து சேர்க்கை இருக்கும் ஒரு சிலர் இடத்தை விட்டுட்டு வேற ஒரு இடத்தை வாங்கிட்டு அங்கேயே செட்டில் ஆகிறது அமைப்புகளையும் கொடுக்கும் மாணவர்களுக்கு உயர்கல்வியில இருந்த தடங்கல்கள் விலகும் உத்தியோகத்துல இடமாற்றம் எதிர்பார்க்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் உத்தியோகத்துல நீங்க எதிர்பார்த்த மாதிரி இடமாற்றம் கிடைக்கும் இன்னொன்னு நீண்ட காலமா குழந்தை பாக்கியத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய மீனராசி பெண்களுக்கு சிறிய மருத்துவ சிகிச்சை மூலமா இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம்ங்கிறது கிடைக்கும் இது மாதிரியான விஷயங்கள் இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பாக இருக்க போது அடுத்து என்னென்ன விஷயங்களும் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும்ங்கறத பார்க்கலாம் மீனராசி நண்பர்களுக்கு விரைமோட்ச ஸ்தானமான பனிரெண்டாம் பாவகத்துல சனி பகவான் ஜென்ம ராசியிலேயே பகவான் ஏழாம் இடத்துல கேது பகவான் ராசிநாதனான குரு பகவான் பகை வீட்டுல பலவீனம் அடைகிறார் கோச்சாரத்துல ராஜ கிரகங்களின் அமைவிடம் எதுவுமே வெளிப்படையா சொல்லணும்னா உங்களுக்கு பெரிய அளவுல பலமா இல்ல அப்போ எல்லா விஷயத்துலயுமே இந்த காலகட்டத்துல நீங்க கொஞ்சம் கவனமாகவும் நிதானமாகவும் இருக்கணும்ங்கறத மனசுல வச்சுக்கோங்க அடுத்து பொருளாதார வகையில பெரிய அளவுக்கு வளர்ச்சிங்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இருக்காது அதனால தொழில பெரிய முதலீடுகள் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும் பெரிய முதலீடுகள் தொழில இன்வெஸ்ட்மென்ட் பண்றது ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மென்ட் பண்றது அடுத்து தொழில புதிய பிரான்ச் ஓப்பன் பண்றேன் தொழில் அபிவிருத்திக்காக சில விஷயங்கள் செலவு பண்றேன் இதை எக்ஸ்டன் பண்றேன் அப்படின்னு எதுவும் பெருசா பண்ணி கடனில் சிக்கிக்காதீங்க வெளிப்படையா சொல்லணும்னா மீனராசி அன்பர்கள் பொருளாதார ரீதியா கடனில் சிக்கக்கூடிய ஆண்டு இந்த ஆண்டு அப்போ தேவையில்லாத விஷயங்களுக்காக அகலக்கால் வச்சு தொழில் ரீதியாகவோ ஏதாவது ஒரு விஷயத்துக்காகவோ பணத்தை போட்டு கடனில் சிக்கறதுக்கு பதிலா நீங்க கொஞ்சம் நிதி சார்ந்த விஷயத்துல கவனமா இருந்துக்கலாம் நீங்க பெரிய அளவுல பிஸ்னஸ் பண்றீங்க பெருசா லாபம் வருது அப்படிங்கிறவங்க தாராளமா ஷைன் பண்ணலாம் ஒரு சிலருக்கு ஏற்கனவே ரொம்ப டல்லா போயிட்டு இருக்கு நம்ம இந்த பிசினஸே வேண்டாம் மூடிட்டு போயிடலான்னு கூட தோணும் அந்த மாதிரி இருக்கவங்க நேரடியாக சொல்லணும்னா வேலைக்கு போகிறது பெஸ்ட்டு இல்லைன்னா இருக்கிற தொழிலை அதே மாதிரி மெயின்டெயின் பண்ணிக்கோங்க பெரிய அளவில் முன்னேற்றம் காணணும் அப்படின்னு சொல்லி அப்படி பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா இருக்கிறதையும் விட்டுட்டு போகிற மாதிரியான சூழல் உண்டாகலாங்கிறத மனசில் வச்சுக்கோங்க முக்கியமா கடன் வாங்கி கடன் வாங்கி எதையும் செய்யாதீங்க கையில் இருக்கிறத போட்டு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி எதாவது டெவலப் பண்ணணும்னு யோசிச்சீங்கன்னா கூட ஓகே தான் ஆனால் கடன் வாங்கி ஒரு பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்ட்க்காக ஒரு விஷயம் பண்ணுறேன் அப்படிங்கிற விஷயத்தை தயவு செஞ்சு இந்த காலக்கட்டத்தில் பண்ண வேண்டாம் ஏன்னா இந்த காலக்கட்டத்தில் உங்களுக்கு நிச்சயமா கடனை வளர்க்கும் கடன் வாங்க

இருந்துகிட்டு தான் இருக்கும் தேவையில்லாத இடங்கள்ல தேவையில்லாத செயல்பாடுகள் போட்டு அடுத்தவங்க விஷயத்துல தலையிட்டு அவமானத்தையும் அவப்பெயரையும் இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்திக்காதீங்க யாருடைய சொந்த பர்சனல் விஷயங்கள்லையும் நீங்க மூக்கு நுழைக்க வேண்டாம் இன்னொன்னு உங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலையும் குடும்ப விஷயங்கள்லையும் அந்நிய நபர்கள் தலையீடு இல்லாம பாத்துக்கோங்க மூன்றாவது நபர்களுடைய தலையீடு உங்க குடும்ப விஷயங்கள்ல இல்லாம பாத்துக்கிறது இந்த காலகட்டத்தை உங்களுக்கு குடும்ப வாழ்க்கைக்கு நல்லது அதே மாதிரி கணவன் மனைவி ரொம்ப விட்டு கொடுத்து போகணும் குறிப்பா சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் பெருசாக்காதீங்க மனைவி பெரிய ஆளா கணவன் அப்படி எல்லாம் பாக்காம ஏதாவது திட்டுனா கூட நம்ம கணவன் தான் பேசினாங்க நம்ம மனைவி தான் பேசினாங்கன்னு நினைச்சு அனுசரிச்சு நடந்துக்கிறது இந்த

நல்லா இருக்கும் பட்சத்தில் தாராளமாக நீங்க நிறைய சுப பலன்களையும் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம் ஆனால் கோச்சார ரீதியான பலன்கள் இப்படி தான் இருக்கும் இந்த கோச்சார ரீதியான இருபது சதவீத பலன்கள் உங்களுக்கு கொஞ்சம் சுமாராக தான் இருக்குங்கிறதுனால இது சார்ந்த விஷயங்களை இந்த காலக்கட்டத்தில் நீங்க அவசியம் கவனமா தான் இருக்கணும் வயதானவர்களும் சரி குழந்தைகளும் சரி இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் உடல் நடத்துல கவனம் செலுத்துக்கிட்டே இருக்கிறது உங்களுக்கு நல்லது பொருளாதாரம் தொழில் சார்ந்த விஷயத்துல கவனம் இன்னொன்னு குழந்தைகள் மற்றும் பெரியவர்களுடைய உடல் நலத்திலையும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிட்டே இருக்கிறது உங்களுக்கு நல்லது ஏன்னா அடிக்கடி மருத்துவ செலவுகள் குழந்தைகளுக்கும் அதே மாதிரி பெரியவங்களுக்கும் தான் இருக்கும் அசையா சொத்து வாங்குறீங்கன்னா கூட ஒரு வண்டி வாகனங்கள் வாங்குறீங்க இடம் பூமி மனை வாங்குறீங்கன்னா கூட ஒரு சிலர் இந்த காலகட்டத்தில் கடன் வாங்கி லோன் வாங்கி தான் பண்ற மாதிரி இருக்கும் கையில சேர்த்து வச்சு அந்த பணத்தில் நீங்க ஒரு இடம் வாங்குறது பூமி மனை வாங்குறது வண்டி வாகனங்கள் வாங்குறது இந்த மாதிரியான அமைப்பு கொஞ்சம் தான் இருக்கு இந்த காலகட்டத்தில் முக்கியமான விஷயம் வெளிப்படையா சொல்லணும்னா இந்த ஆண்டு வளர்ச்சிக்குண்டான ஆண்டு கிடையாது இருக்கிறத தக்க வச்சுக்கிறது பாத்துக்குண்டான ஆண்டுதான் அமைதியா உங்க வேலையை மட்டும் பாக்கணும் அடுத்தவங்க விஷயத்த கூடாதுங்கிறது முக்கியமான கருத்து இந்த பதிவை நீங்க எதிர்மறையா எடுத்துக்க வேண்டாம் கவனமா நிதானமா சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா பிரச்சனைகளுக்குள்ள சிக்காம இருக்கலாம் அதுக்காக தான் அடுத்து உங்க சுய ஜாதகத்துல ஒரு சில கிரகநிலை அமைப்புகளின் படி உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் பார்க்கலாம் உங்க சுய ஜாதகத்துல ராசி கட்டத்துல நீங்க என்ன லக்னக்காரங்களா இருந்தாலும் சரி உங்க ராசி கட்டத்துல கும்பம் அல்லது ரிஷப மனையில குருவோ சுக்கரனோ சனியோ புதனோ இந்த ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் இருந்தாலும் சரி அட்லீஸ்ட் தனிச்சு ஒரு கிரகம் இருந்தாலும் சரி குருவோ சுக்கரனோ சனியோ புதனோ யாராவது ஒருத்தர் கும்பமனையிலோ அல்லது ரிஷப மனையிலையோ இல்ல ரெண்டுத்திலயும் இருந்தாலும் சரி உங்களுக்கு இப்போ சொன்ன கெடுப்பலன்கள் வெகுவா குறைந்து நற்பலன்கள் அதிகம் குறைக்க ஆரம்பிக்கும் இந்த ஆண்டு உங்களுக்கு நல்ல முன்னேற்றம்ங்கிறது இருக்கும் இன்னொன்னு இந்த காலகட்டம் அமைய நீங்க செய்ய வேண்டிய முக்கியமான பரிகாரம் என்னன்னு பார்த்தா இப்போ என்னென்ன விஷயங்கள்ல கவனமா இருக்கணும்னு சொல்லி இருக்குமோ அந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்தீங்கனாலே பெரிய அளவு பிரச்சனைகள் வராது அதுதான் முக்கியமான வாழ்வியல் பரிகாரம் அது போக தெய்வ வழிபாடு என்ன பண்ணலாம்ங்கறத பார்க்கும்போது வைரவர் நரசிம்மர் இந்த இரண்டு தெய்வங்களை வழிபாடு செய்யும்போது வைரவர் வழிபாடு நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்